நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், பெரும் அதிர்ஷ்டம் பெரும் பணம் திடீர் ஏற்றம் கொடுக்கும் ரேகைகள். இப்போ நேற்று வரைக்கும் சாதாரணமாக இருந்த ஒரு நபர் ஒரு சிறிய நிகழ்வு நடந்தது பிறகு திடீரென்று பெரிய மனிதராக மாறுவது, பணத்தில் உயர்வது, சொத்தில் உயர்வது, வாழ்க்கையில் உயர்வது, ஸ்டேட்டஸில் உயர்வது, இந்த மாதிரிலாம் கையில் திடீரென்று நடக்கக்கூடிய ரேகைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கை ரேகையை பொறுத்தோன்னா நம்ம விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை தான் வருமானத்தை கொடுக்கக்கூடியது, வேலையை கொடுக்கக்கூடியது, தொழிலை கொடுக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட்லாம் நிறைய இருக்கும். இப்போ இந்த விதி ரேகையை பாருங்க, சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கு. சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு சனிமேட்டுக்கு போயிருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு போய் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, திருமணத்தின் மூலமாக மிக பெரும் செல்வம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு கையில இந்த மாதிரி இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில மிக பெரும் செல்வம், திருமணம் திருமணம் வந்து டேர்னிங் பாயிண்டா இருக்கும். அவருடைய வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும், நிறைய பணம் வரும். அப்படி இருக்கும்போது இந்த விதி ரேகை ஒன்று சந்திரமேட்ல இருந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழுல இன்னொரு விதி ரேகையும் வருது. அப்படிங்கும்போது இன்னொரு வருமானம், இன்னொரு தொழில், இன்னொரு அது மனைவி மூலமா கணவர் மூலமா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இந்த விதி ரேகை காமிக்குது. இல்லைன்னா இது வரைக்கும் சாதாரணமாக வந்த விதி ரேகை அதுக்கப்புறம் அழுத்தம் திருத்தமாக போகும், இல்லைன்னா கிளை கலைச்சு போகும். அந்த மாதிரி போகும் பொழுது விதி ரேகையில டெவலப்மெண்ட்டு நல்ல வாழ்க்கையில நிறைய உறுதியை கொடுக்கும், திடீர் ஏற்றம், பெரும் பணம், திடீர் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த விதி ரேகை ஒன்று. ரெண்டாவது, ஒரு டேர்னிங் பாயிண்ட்னா நேற்று வரைக்கும் சும்மா சாதாரணமாக இருந்தாரியா, கல்யாணம் ஆச்சு, டாப்புக்கு போயிட்டாரு, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாரு, நல்ல ஒரு பெரிய இடத்துல அந்தஸ்தில் உள்ள ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணாரு, இல்லைன்னா ஒரு ஆணை கல்யாணம் பண்ணாங்க. அவங்க வாழ்க்கை திடீர்னு தடமாறி பெரிய ஏற்றத்தை சந்திச்சிருக்குன்னா இப்போ இந்த திருமண ரேகை பார்க்கணும். இந்த இறுதி ரேகைக்கும் இந்த புதன் வீட்டு சைடில் இந்த இந்த ரேகை இருக்கிற சுண்டு விரலுக்கு பக்கத்தில் ஒரு ரேகை இருக்கு இல்லையா, இந்த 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 ரேகைக்கும் இந்த இறுதி ரேகைக்கும் இடையில இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடிய, வாழ்க்கையில் வரக்கூடிய தொடர்புகள், காதல், திருமணம், இந்த மாதிரி தொடர்புகளை குறிக்கக்கூடிய ரேகைகள். சரிங்களா? இப்ப சின்னதா இருக்கிற ரேகை எல்லாமே திருமணத்துக்கு முன்னாடி வர காதல் நிறைவேறாம போயிடும், காதல் நிறைவேறாம போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த திருமண நடுப்புற நேராக நீளமாக வருது பார்த்தீங்களா, அதுதான் திருமண ரேகை. அந்த திருமண ரேகை போய் சூரிய ரேகை தொடுது சார். சூரியன் என்பவர் வெளிச்சம், புகழ். அப்ப புகழுடைய ஒரு நபரை திருமணம் செய்ய போகிறார். திருமணத்தின் மூலமாக மிக பெரும் செல்வம், திடீர் வளர்ச்சி, வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஸ்டாரை திருமணம் செய்ய போகிறார். உலகத்துக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஸ்டாரை திருமணம் செய்ய சாதாரண ஒரு நபர், நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சாதாரணமாக இருப்பாங்க, ஒரு படித்து நல்ல ஒரு பட்டப்படி படித்து பட்டதாரியாக இருப்பாங்க. ஒரு பெண் வந்து நல்ல ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பாங்க, அவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவாங்க, செட்டில் ஆயிடுவாங்க. இல்லை ஒரு பெண் சாதாரணமாக நல்லா அழகோட நல்லபடியாக இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, ஒரு ஆண் உயர்ந்திருப்பாங்க, போயிட்டு திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் நல்லா டெவலப் பண்ணி, இது மாதிரி நிறைய பேர் கைரேகையை நான் பார்த்துருக்கேன். இப்போ இந்த சூரிய ரே இந்த இந்த தார ரேகை திருமண ரேகை திருமண ரேகை போய் சூரிய ரேகை தொடுது சார். தொற்றுச்சு சேர்ந்துருச்சுன்னா அவர்களுக்கு திடீர் உயர்வு, பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த திருமண ரேகையில பக் திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க ஒரு சின்ன கோடு இருக்கு சார். அங்க ஒரு நட்பு தொடர்கிறது, காதல் தொடர்கிறது. அந்த வயசுல, எந்த வயசுன்னு பார்க்கணும், அந்த வயசுல உங்களுக்கு ஒரு நட்பு காதல் தொடர்கிறது அப்படிங்கிறத காமிக்குது. திருமணத்துக்கு திரும்ப நேராக இருக்குது, நீளமா இருக்கிற திருமண ரேகை, அதுக்கு கீழே சின்ன சின்னதா இருக்கிறது எல்லாமே காதல் நிகழ்வுகள் நிறைவேறாத திருமணத்தை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த சூரிய ரேகை போய் திருமண ரேகை தொட்டுச்சுன்னா திடீர்னு பெரும் பணம் வந்து வாழ்க்கையில திருமணத்துக்கு அப்புறம் டேர்னிங் பாயிண்ட் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நல்லா இருக்கிற ஒரு அமைப்பு, சரிங்களா? விதி ரேகை நல்லா இருந்தது, திருமணத்துக்கு அப்புறம் விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா நல்லா பணம் வரும்னு அர்த்தம். சூரிய ரேகையில போயிட்டு இந்த திருமண ரேகை தொட்டுச்சுன்னா நல்லா நல்ல ஒரு அதிர்ஷ்டம். இந்த திருமண ரேகையே ஒரு சில பேருக்கு நல்லா இருக்கும் சார். உடைவு இதெல்லாம் இல்லாம நல்லபடியா இருந்துச்சுன்னா திருமணம் நல்லா இருக்கும். இதுலயே கிளை மாதிரி கிளை கலைச்சு போறது, இந்த மாதிரி இருக்கும்போது பிரிவு, திருமணத்துக்கு அப்புறம் பிரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல தீவு வரக்கூடாது. தீவுனா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி தீவு வர்றது, இது மாதிரி வந்ததுன்னா அந்த திருமண வாழ்க்கை பிரச்சனையில கூடியும். அதே மாதிரி இதுல இங்கிருந்து ஒரு ரேகை சுக்கிரமேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு திருமண ரேகையை வெட்டுது சார். இப்படி வெட்டுது. இப்படி வெட்டும் போது சொந்தக்காரங்களால உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த விதி ரேகை உடஞ்சி போச்சு சார். இப்போ விதி ரேகை ரெண்டு இருந்துன்னா ரெண்டு வருமானம் சொல்லியிருக்கேன்னா, இப்போ ரெண்டு ரேகை விதி ரேகை இல்லை. இப்போ இந்த இடத்துல உடஞ்சி போச்சு, இந்த இடத்துல இருந்து இல்லை, முப்பது வயசோட நின்று போச்சு. இதுக்கப்புறம் இது வரைக்கும் விதி ரேகை இல்லை. இப்போ சந்திரமேட்ல வந்து வந்தால் கூட விதி ரேகை புத்தி ரேகையோட நின்று போச்சு சார். அதுக்கப்புறம் வந்து முப்பது டு ஐம்பது பொருளாதாரமே சுத்தமாக நின்று போயிடும் சார். உடைப்படுவது. இப்போ விதி ரேகை இப்படி வருது சார், இப்படி உடைப்பட்டிருக்கு. ஒரு சில நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன், உடைப்பட்டு இருந்ததுன்னா அந்த வயசுல திருமணம் சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த உடைப்பட்ட நேரத்தில் வருமானமே சுத்தமாக நின்று போயிடும். இது மாதிரி நிறைய பார்த்துருக்கேன். வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்றங்களை தரக்கூடியது ரேகைகளை பார்த்தா கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த ரேகை விதி ரேகையில உடைவு இருந்ததுன்னா அந்த வயசுல உங்களுக்கு பொருளாதார தடை கண்டிப்பாக வந்தே தீரும். இதை நீங்க எழுதி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பிக்குதுன்னா சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுல உடவு உடைவு ஏற்பட்டுருச்சுன்னு வச்சுங்க, வாழ்க்கையே தடம் மாறி போயிடும். இன்னும் ஒன்று இன்னொரு ரேகை, இப்போ விதி ரேகை இப்படி வருது சார்.
இந்த இறுதி ரேகை இறுதி ரேகையிலேருந்து ஒரு ரேகை போயிட்டு இப்படி வெட்டுது. இது நிறைய காணொலி நான் சொல்லியிருக்கேன். எதுக்கு சொல்கிறேன்னா, இது மாதிரி இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருந்தால் அதை மாற்ற முடியும், மனிதன் மாற்ற முடியும். இப்போ இந்த இறுதி ரேகையிலேருந்து ஒரு ரேகை விதி ரேகை போய் வெட்டுது. வெட்டும் பொழுது பொம்பளைங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டில் வெட்டுச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கை துணை மரணம் அடையும். ஆண்களுக்கு வலது கையில் வெட்டுச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த தார ரேகை இருக்குல்ல, தார ரேகை இப்படி வளைஞ்சு இப்படி இருதய ரேகை தொட்டுச்சுன்னு வச்சுங்க, வாழ்க்கை துணைக்கு பிரச்சனை வரப்போகுது, பிரிவு ஏற்படுறாங்க, டைவர்ஸில் முடியறது, பிரச்சனையில் முடியறது, மரணம் அடைவது, இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தார ரேகை வளைஞ்சு இருதய ரேகை தொடக்கூடாது. தொட்டாக்கா உங்களுக்கு முன்னாடி தார தாரம் போயிடும், தாரம் பிரிந்து விடும், எல்லாம் மரணம் அடைந்து விடும். வியாதியாலேயோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில மரணம் அடைந்ததற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இருதய ரேகையிலேருந்து ஒரு கிளை போயிட்டு விதி ரேகையை வெட்டுது. இது வாழ்க்கை ரேகை இல்லையா, வருமானத்தை தரக்கூடிய இந்த விதி ரேகை போயிட்டு வி இருதய ரேகையிலேருந்து ஒரு ரேகை போயிட்டு விதி ரேகையை வெட்டுச்சுன்னா அந்த வயதில் உங்களுக்கு வாழ்க்கை துணை பிரிவதற்கு மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரே ஒரு இதை மட்டும் கொடுக்காது, பிரியறது, டைவர்ஸ் பண்ணுறது, பிரிஞ்சு போகிறது, வா வியாதினால மரணம் அடைவது, ஆக்சிடென்டால மரணம் அடைவது கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தார ரேகை இப்படி மேல் நோக்கி வளைஞ்சிருக்கு சார். திருமணம் செய்து கொள்வதற்கு விருப்பம் இருக்காது. வாழ்க்கையில பொருளாதாரத்தில் மேலே வந்துருவாங்க, ஆனால் திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இருக்காது. திருமணம் என்பது வாழ்க்கையில மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். திருமணத்தை ஆன ஒரு சாதாரண ஒரு ஆணும் பெண்ணும் சாதாரணமாக இருப்பாங்க. திருமணம் ஆன பிறகு பெரிய வளர்ச்சி ஏற்படும், பெரிய வளர்ச்சி ஏற்படும். ஒரு சில பேர் கீழே அப்படியே டவுன் ஆகி கீழே இறங்கிடுவாங்க. சண்டை, சச்சரவு, பிரச்சனை, பிரிவு இந்த மாதிரி வர்றதை நம்ம கையில ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உயரத்துக்கு போறதையும் கண்டுபிடிக்கலாம், தாழ்ந்து போறதையும் கண்டுபிடிக்கலாம். வாழ்க்கையில நல்ல காதலையும் கண்டுபிடிக்கலாம், சரியில்லாத காதலையும் கண்டுபிடிக்கலாம். கை ரேகையை பார்க்க பாருங்கள், கை ரேகை எப்படி இருக்கிறது. துண்டு துண்டா இருந்ததுன்னா விதி ரேகை துண்டு துண்டா இருக்குது சார், உங்களுக்கு வருமானம் அந்த வயசுல நின்று போயிடும் சார். அதே மாதிரி விதி ரேகை பாதி அளவு வந்துட்டு அதுக்கப்புறம் நின்று போச்சு, பாதி தூரம் வருது இதுக்கப்புறம் நின்று போச்சு, விதி ரேகை இல்லைன்னு வச்சுங்க, அது வரைக்கும் தான் வருமானம் வரும். அதுக்கப்புறம் வருமானம் தடைபடும், வருமானம் சுத்தமாக நின்று போயிடும். அப்போ இருக்கிறத வச்சு ஏதாவது சொத்து பத்து இருக்குதுன்னா அதை வச்சு, இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது உதவி நாடி தான் உங்களுக்கு குடும்பம் நடத்துகிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். விதி ரேகை இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. விதி ரேகை இல்லை சார், ஒன்றுமே கவலைப்படாது, நீங்களே உருவாக்குவீங்க வேலையை, நீங்களே தொழிலை உருவாக்குவீங்க. புத்தி ரேகை நல்லா இருக்கும் அவங்களுக்கு, விதி ரேகை இல்லாதவங்களுக்கு புத்தி ரேகை நல்லா இருக்கும். புத்தியை கொண்டு வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கை என்பது வாழ்க்கை கண்ணாடி. அந்த கண்ணாடியை பார்த்தோம் என்றால் நம்ம வாழ்க்கை எப்படி ஏற்றத்தில் போக போகிறதா, இறக்கத்துக்கு வரப்போகிறதா, என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிற தெரிஞ்சுக்கிட்டு தைரியமா இருந்து முடிவெடுக்கக்கூடியது நம்மளுடைய கடமையாகிறது. நம்ம கையை பார்த்துட்டு கர்மாவின் அடிப்படையில் கை ரேகைகள் இருக்கின்றன. இப்போது என்ன நடக்க போகுதுங்கிறத காமிக்குது. இதுக்கு மேல நம்ம செய்யறது நடக்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். மனிதனுக்கு அந்த ஒரு பவரை இந்த இயற்கை கொடுத்திருக்கிறது, இறைவன் கொடுத்திருக்கிறார். நம்ம முயற்சி செய்யுங்கள். அந்த கஷ்டம் வந்ததுன்னா அந்த கஷ்டத்தெல்லாம் கஷ்டமாவே நினைக்காதீங்க. முயற்சி பண்ணி வாழ்க்கையில டெவலப் பண்ணீங்கன்னா உங்களோட ரேகை வளர ஆரம்பிக்கும்.
நல்ல ஒரு ரேகை வரும் பொழுது முயற்சி செய்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலான பலன் கிடைக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.